அன்பு குழந்தையே, இன்று இந்த முருகனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கிறது. நீ அழுததெல்லாம் போதும். ஒரு நிமிடம் எழுந்திருத்து அம்மா அப்பா என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை கேட்க தொடங்கு. நீ கண்ணீர் சிந்தியதெல்லாம் போதும். இந்த வாழ்க்கையில் உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த முருகன் முன்னால் என் பிள்ளை நீ எதையெல்லாம் வேண்டி விரும்பி நின்றாயோ அதையெல்லாம் உனக்கே உனக்கானதாக நான் மாறப்போகின்ற தருணங்கள் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற காலங்கள் எல்லாம் மறைந்து சூழ்நிலைகள் முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. இப்படியே அமைதியாக இருந்து கொண்டிருப்போமானால் கண்ணீர் சிந்தி கொண்டேதான் இருக்க வேண்டும். நீ அழுததெல்லாம் போதும், எந்திரி என்று இந்த முருகன் நான் உன்னிடத்தில் ஒரு வார்த்தையை சொன்னால் நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். இந்த ரஸ் ரகசியத்தை தெளிவில் இருக்க வேண்டுமல்லவா? யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஆனால் உன்னுடைய நிலையைக் கண்டு உனக்கு இந்த வார்த்தைகளையும் என்று நான் நினைத்திருக்கின்றேன். அப்படியானால் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நிச்சயமாக இதனை கேட்டே ஆக வேண்டுமல்லவா? என்னுடைய அருள் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்துவிட்டால் அவர்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும் அல்லவா? அது ஒன்றே இவர்களை அடுத்த நிலைக்கும் அழைத்து செல்லும் அல்லவா? என்ன நடந்தது என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு எதுவுமே நடக்கவில்லை, எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்ததான் வருகிறது என்று முன்கூட்டியே பல பிரச்சனைகளை கொடுத்திருக்கின்றேன். இந்த முருகன் என் பிள்ளையை உன்னை அளவைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றே சில காரியங்களை செய்து கொண்டிருக்கவர்களுக்கு மத்தியில் நீ கண்ணீரை எப்போதும் சிந்தக்கூடாது. அவர்களை எப்போதுமே நீ வெற்றி பெற செய்யக்கூடாது. அவர்கள் என்ன நினைத்து எதை நினைத்து உன் வாழ்க்கையில் சாதித்து விட வேண்டும் என்ற முயற்சிகளையும் செய்தார்களோ அதையெல்லாம் என் பிள்ளை விடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான சரியான தருணம் வந்துவிட்டது என்றாலே சொல்லலாம் அல்லவா? நீ எதிர்பார்த்த தருணங்களை எல்லாம் கொடுத்திட இந்த முருகன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் எதிர்பார்க்காத பல நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறப்போகிறது. எந்த இடத்தில் எதை தவறவிட்டாய் என்று நினைத்து பார். அந்த இடத்தில் உனக்கு வேண்டாத ஒருவர் நிச்சயமாக நின்று கொண்டிருப்பார். உனக்கு நான் புரியவில்லையா? தவிர செய்தவனுக்கு தெரியும் அல்லவா என்ன நடக்கிறது என்று. என் குழந்தையே, அழுகைதான் வாழ்க்கை என்றால் இங்கு யாருமே சிரிக்க முடியாது. எல்லோருமே எப்போதும் அழுது கொண்டேதான் இருக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக நினைத்தவர்களுக்கு முன்னிலையில் நீ அழக்கூடாது என்றுதான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன் அல்லவா? என் தங்கப்பிள்ளையே, கண்ணீரை நீ மற்றவர்களுக்கு சந்தோஷப்படுவதற்காக கொடுத்திருப்பாய். ஆனால் வாழ்க்கை முழுவதும் நீ இதை தான் பெற்றிருக்க பற்றிருக்க வேண்டும். வாழ்க்கை முழுவதுமே உன்னை அழ வைக்கின்ற நிலைக்கு நீங்கள் கண்ணீரை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டிய நிலைதான் நிச்சயமாக ஏற்படும். இந்த சூழ்நிலை ஒருபோதும் நீ அவர்களுக்கு சாதகமாக கூடாது. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதையும் உன்னுடைய விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதையும் நீ சரியாக நிரூபித்து காட்ட வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் எல்லாம் நீ எதை பற்றியாவது என் பிள்ளை ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்தாயா? நாம் கண்ணீர் விட்டால் நாம் அப்பனுக்கு பிடிக்காது, நாம் முருகன் அதுவும் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அந்த கண்ணீரை நான் சிந்தலாமா என்று ஒரு நொடியாவது நீ சிந்தித்து பார்த்திருப்பாய். ஆனால் என் பிள்ளையால் நிச்சயமாக அதனை நீ செய்திருப்பாய். நீ என்னுடைய குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதனை யோசித்து நீ ஒருபோதும் கண்ணீர் வடித்திருக்க மாட்டாய். என் குழந்தையே, நான் இப்போது உனக்கு சொல்ல போகின்ற இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எப்போதும் என்னை நினைத்து நீ வருத்தப்பட மாட்டாய். என் தங்க பிள்ளையே, எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட மாட்டாய். நடந்து முடிந்த விஷயங்கள் அனைத்திலுமே ஒரே ஒற்றுமை இருக்கின்றது. அது என்னவென்று நீ சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். இதை நீ கவனிக்க வேண்டும். நான் இத்தனை கஷ்டங்களும் நீ ஆளாக்கி விட்டாய். அப்படி என்ன இருக்கிறது, என்ன நடக்கிறது, என்ன ஒற்றுமை இருந்து விட்டது என்று யோசித்து பார்த்தாயா? என் பிள்ளை உனக்கு வந்த பிரச்சனைகளும் உன்னுடைய மனதை ரணமாக்கியது. என் தங்க பிள்ளையே, எல்லா பிரச்சனைகளுமே உன் வாழ்க்கைக்கு விதமாக நடந்தது. அதுவும் நீ உன் வாழ்க்கையில் நினைக்க கூடாது என்று நினைத்த ஒரு விஷயம், உன் கைவிட்டு சென்ற ஒரு விஷயம், நீ வாழ்க்கையில் செய்த ஒரு தவறு, அதுவும் திரும்ப திரும்பவும் நாம் நினைத்து பார்க்க கூடாது. திரும்பவும் இது நாம் வாழ்க்கையில் நம்மை வந்து சேரக்கூடாது. நாம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பலவீனமாக இதுதான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் இதை உடைத்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி சொல்லி இதனை நான் இத்தனை நாளும் உன்னை கண்ணீர் சிந்த வைத்துவதற்கு உன்னை சிந்த வைத்த இந்த உலகம் அப்படியானால் அதை ஏன் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளவில்லை என்பதையும் இந்த அப்பன் உன்னுடைய பலகீனத்தை இவர்கள் மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டியிருக்க வேண்டும் அல்லவா? இவர்களுக்கு மத்தியில் நல்லபடியாக வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்க வேண்டுமல்லவா? அதையெல்லாம் விடுத்து என் பிள்ளை நீ அவர்கள் நினைத்தது போல ஆமாம் என்று ஆமாம் என்று இது எனக்கு பலவீனம்தான் என்று வெளிக்காட்டுவது போல மனமுடைந்து நீ அத்தனை விஷயங்களுக்கும் சரியான படியாக ஒரு உணர்வை கொடுத்தது தவறல்லவா? எல்லாவற்றிற்கும் எதிர்த்திருக்க வேண்டும் அல்லவா? இதுவெல்லாம் நீ துணிந்து நிற்க வேண்டும் அல்லவா? துணிந்து நின்ற பிறகு யார் என்ன செய்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இது என்னுடைய வாழ்க்கை, நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ துணிந்து நின்றிருக்க வேண்டும். அப்படி நின்றிருந்தால் ஆனால் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நிச்சயமாக வந்திருக்காது. எந்த ஒரு சூழ்நிலைகளும் உனக்கு சோதனையை கொடுத்திருக்காது. நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைப்பது எல்லாவற்றையும் இந்த முருகன் என் முன்னில் என் முன்னிலையில் இனியாவது தைரியமாக செய். அழுகையை நிறுத்தி அடுத்தவரின் வார்த்தைக்காக ஒருபோதும் வரக்கூடாது. அப்படியே அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்துகிறது என்றால் என் பிள்ளை நீ சற்றென்று நீ அந்த இடத்திலிருந்து நகர்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் முன்னிலையில் ஒருபோதும் அதை நீ வெளிப்படுத்தாமல் வர வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சிந்திவிட்டால் போதுமே, அதன் பிறகு அவர்களுக்கு அதுவே மிகப்பெரிய சந்தோஷமாக மாறிவிடும். இனிமேலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் எதுவாக இருந்தாலும் அதை இந்த முருகனிடத்தில் மட்டுமே சொல்லிவிடு. வேறு இந்த மனிதரிடத்தில் சொல்லி தேவையில்லாத உன்னுடைய பிரச்சனைகளை நீ அதிகரித்து கொண்டே விடாதே.
நீ என்ன நினைக்கிறாய், எது நினைக்கிறாய் என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை இவர்கள் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் உன் அப்பன் உன்னை நிச்சயமாக அதிலிருந்து மீட்டெடுப்பேன். தேவையில்லாத இந்த மனிதனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. இவர்களை நோக்கம் என்னவென்று என் பிள்ளை தெரிந்து விட்டதல்லவா? அப்படி தெரிந்துவிட்ட பிறகு கூட நீ மேலும் மேலும் கஷ்டப்படக்கூடாது. மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி விடக்கூடாது. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். உனக்கு உன்னை சுற்றி இருப்பவர்களை யார் என்று உணர்த்துவதற்காகத்தான் நடக்குது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முருகன் உனக்கு எப்போதும் துணையாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நீ மட்டும் இந்த வாக்கினை தனிமையாக கேட்க வேண்டும். இந்த முருகபெருமான் உனக்கு தனிமையில் ஒரு வாக்கினை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்ல வந்தேன் என்பதை அர்த்தமாகும். என் பிள்ளை இதை கேட்டு நீ தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். எப்போதும் நம் முருகன் பெருமான் நமக்கு துணையாக இருப்பான் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அன்பு குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும்.